அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் தள சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே உப்பில்லா பண்டம் குப்பையிலே உறுதுணையாய் வாழ்ந்து தப்பின்றி வேண்டும் நட்பினிலே தன்மானத்தில் ஆழ்ந்து எப்போதும் எங்கும் ஏழைகள் வாழ எந்திரம் போல் உதவி அப்பழுக்கின்றி காளைகள் சூழ அனுமதிப்போம் பதவி. எப்போதும் எங்கும் ஏழைகள் வாழ எந்திரம் போல் உதவி அப்பழுக்கின்றி காளைகள் சூழ அனுமதிப்போம் பதவி. எல்லோருக்கும் ஏற்றம் தரும் எளிமையான வைத்தியம் பொல்லாதோர்கள் ஏமாற்றி வரும் பணம் சொத்து பைத்தியம். வல்லமையாளரே வாழ்வின் தரம் வறுமை மாறும் திட்டத்தை நல்லவர்தானே வழியில் உரம் நன்மை ஊறும் ஊட்டத்தை. வல்லமையாளரே வாழ்வின் தரம் வறுமை மாறும் திட்டத்தை நல்லவர்தானே வழியில் உரம் நன்மை ஊறும் ஊட்டத்தை. பொதி சுமக்கும் கழுதையைப் போல் பொழுதெல்லாம் வேதை தாங்கி மதி இழக்கும் மனிதரைப் பார் மறுபக்கம் போதை ஓங்கி. பொதி சுமக்கும் கழுதையைப் போல் பொழுதெல்லாம் வேதை தாங்கி மதி இழக்கும் மனிதரைப் பார் மறுபக்கம் போதை ஓங்கி. விதி என்று சொல்லுகிறார் வீணாய்ப்போன வேடம் சதியை பலர் வெல்லுகின்றார் சாதனைக்கு இதுவே பாடம். விதி என்று சொல்லுகின்றார் வீணாய்ப்போன வேடம் சதியை பலர் வெல்லுகின்றார் சாதனைக்கு இதுவே பாடம். நீதிநெறி வழிகளை பின்பற்றி நலிவுகளை சீராக்கி சாதி மத வரிகளை வெளியேற்றி சொந்தங்களை வேறாக்கி நாதியற்றோருக்கும் மெய்யை ஊட்டி நியாயத்தை மேடை ஏற்று பீதியாளர்களின் கையை கட்டி பஞ்சத்தை பாடை ஏற்று. நாதியற்றோருக்கும் மெய்யை ஊட்டி நியாயத்தை மேடை ஏற்று பீதியாளர்களின் கையை கட்டி பஞ்சத்தை பாடை ஏற்று. கடவுள் அருளை கைவசப்படுத்தி கௌரவ வேடம் பிடித்து தடம் புரளா வாழ்வை நடத்தி தூய்மை பாடம் படித்து பட்டம் படித்து திட்டம் வடித்து பண்பாளனாய் என்றும் வேடம் பிடித்து சட்டம் மதித்து வாதமின்றி எங்கெங்கும். பட்டம் படித்து திட்டம் வடித்து பண்பாளனாய் என்றும் வேடம் பிடித்து சட்டம் மதித்து வாதமின்றி எங்கெங்கும். ஊடகம் போன்று எல்லோருக்கும் உண்மை கொண்டு சேர்ப்பாய் தடாகத்தை போல் தவிப்போருக்கும் தண்ணீர் உண்டு தீர்ப்பாய். ஊடகம் போன்று எல்லோருக்கும் உண்மை கொண்டு சேர்ப்பாய் தடாகத்தை போல் தவிப்போருக்கும் தண்ணீர் கொண்டு தீர்ப்பாய். நாடகம் போன்றதே வாழ்க்கை முறை நன்னெறி வேடம் நடித்து தேடலாய் வாழ்வதே என்றும் நிறை தாய்மையாய் இடம் பிடித்து. நாடகம் போன்றதே வாழ்க்கை முறை நன்னெறி வேடம் நடித்து தேடலாய் வாழ்வதே என்றும் நிறை தூய்மையாய் இடம் பிடித்து.